ஒரு மனிதன் தனது மனதை கட்டுப்படுத்தினால் வாழ்க்கையில் எதையும் வெல்ல முடியும். இன்று அந்த ரகசியத்தை பேசலாம். சுய வளர்ச்சி என்பது ஒரு பாடமில்லை, அது நம்மை நாமே மேம்படுத்தும் ஒரு பழக்கம். இந்த பழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டால் மனம் அமைதியாகவும் தெளிவாகவும் இருக்கும். எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சரியான மனநிலை இருந்தால் மீண்டும் எழுவது எளிதாகும். பழமையான ஞானிகள் சொல்வார்கள், மனதை சமநிலைப்படுத்துவது மிகப்பெரிய கலை என்று. இதற்கு மூன்று சிறிய பழக்கங்கள் போதும். கவனம், பொறுமை, தினசரி ஒழுங்கு. முதலில் உன்னையே கேள். நான் எதை மாற்ற வேண்டும்? நான் என்ன ஆக வேண்டும்? இந்த கேள்விகளுக்கான பதில் உன் வாழ்க்கையை திசை மாற்றும். நம் நாட்டின் பல மரபுகளில் மன அமைதியும் வளர்ச்சியும் முக்கியமாக சொல்லப்பட்டுள்ளது. இதை படிக்க சுலபமான வழிகள்: ஒரு நிமிட தியானம், சிறிய யோகா, நல்ல தூக்கம். இந்த பழக்கங்களை பின்பற்றினால் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். எதிர்மறை எண்ணங்கள் தானாக குறையும். நம்மை தள்ளி போடும் பழக்கங்கள் மெல்ல மெல்ல குறையத் தொடங்கும். மனம் அமைதியாக இருந்தால் நாம் எடுக்கும் முடிவுகள் சரியாக இருக்கும். இது நடந்தவுடன் உன் உடலும் உன் செயல்களும் நன்றாக ஒழுங்குபடும். நீ யார், நீ எதற்காக உழைக்கிறாய், எந்த திசையில் போகிறாய் தெளிவாகத் தெரியும். ஒரு நாள் ஒரு சிறு மாற்றம் செய்தால் போதும், அது பெரிய மாற்றமாக மாறும். உனக்குள் இருக்கும் திறமையை எழுப்பும் முதல் படி மன அமைதி. அதை தினமும் பயிற்சி செய். அதை நம்பு, அது உன்னை மாற்றும். வாழ்க்கை மாற வேண்டுமா? மனம் மாறுவதே முதல் படி.